திரு சூர்யா, பாஜக மீண்டும் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்க நாங்கள் திட்டமிட்டபடி நானூறு இடங்களுக்கு மேல் பெறுவதும் உறுதி. ஆனால் அதை பொறுத்து கொள்ள முடியாமல் காங்கிரஸ் கூட்டணி கூட்டணியில் இருக்கிற திமுக போன்ற கட்சிகள் தவறாக சொல்கிறார்கள் ஒன்று சொல்றாரு.
ம்
பிரதமர் கூட நேற்று பேசுகின்ற பொழுது இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. நான்கு கட்ட தேர்தலுக்கு பிறகு இந்தியா கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் சீட்டுக்கட்டு போல சரிய தொடங்கிட்டு அப்படின்னு சொல்றாரு.
நான் என்ன கேட்குறேன்னா, பிரதமர் மோடிக்கு பத்தாண்டுகளாக நான் ஆட்சி நடத்தி விட்டேன். ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதிகளும் அனைத்து தொகுதி மக்கள் மனதிலும் நான் நான் திகழ்ந்து கொண்டிருக்கிறேன். எனவே ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதியும் பிஜேபி தான் வெல்லும் அப்படின்னு சொல்கிற துணிச்சலே இல்லை இல்லை. இதை யாருமே கேட்க மாட்டேங்கிறீங்களே. அண்ணன் செல்வத்திட்டையாவது கேட்டு சொல்லுங்கள், ஒரு ஃபார்மாலிட்டிஸுக்காக நீ பேச சொல்லுங்கள், நாங்களாவது கேட்குறோம்.
இப்போ நாற்பது நம்ம நீங்கள் சொல்றது மாதிரி ஐநூற்றி நாற்பத்தி மூணு எங்களுதுன்னு சொல்ல சொல்றீங்க.
ஏங்க நாற்பதும் நமதே நாடும் நமதேன்னு தமிழ்நாட்டு முதலமைச்சர் தட்டி சொல்கிறோங்க. ஏன்னா நாங்கள் ஆட்சி நடத்துகிறோம், அனைத்து மக்கள் மனதிலையும் நாங்கள் நிற்கிறோம், நாடி பிடிச்சி பார்த்தோம், தேவையை பூர்த்தி செய்கிறோம்.
சரி, உங்களுக்கு கிடையாது.
அதனால் இந்த திமிரோட சொல்கிறோம், அதில் மாற்றுக்கிறதுக்கே வேலை இல்லை. பிரைம் மினிஸ்டருக்கே நம்பிக்கை இல்லைங்க. நானூறு தொகுதிங்கிறாரு, அப்போ நூற்றி நாற்பத்தி மூணு தொகுதி எது? தோக்கிற தொகுதி எது? அது ஒன்று செல்வம் சொல்லுவாரா இல்லை மோடிக்கு லெட்ரு போட்டு வாங்குவீங்களா? முதல்ல அது ஏங்க அது ஒரு பேச்சுன்னு அதுவே.
தமிழ்நாட்டில் நாலாம் தேதி தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா கட்சி மதிக்க தகுந்த வெற்றியை கணக்கை தொடங்கும்.
சரி
பார்த்துக்கிட்டே இருக்கு.
அண்ணா அண்ணா
சரி ம் ம்
உங்களுக்கு முப்பத்தி ஒன்பது
அண்ணா டெல்லிக்கு லெட்ரு எழுதி போய் கேட்டு வந்து அது சொன்னேன்.
சரி சரி ம்
நான் என்னவோ வேணாம் வேணான்ன மாதிரி நானே சொல்கிறேன். நீங்கள் அவர் ஆட்சி நடத்தின அளவுக்கு ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதியும் தோக்குன்னு சொல்லுவேன். நான் சொல்கிறேன்ல எதிர்கட்சி, நீங்கள் சொல்ல வேணாமா?
அது அது முடியும்.
ஆளுங்கட்சி ஐநூற்றி நாற்பத்தி மூணு ஜெயிப்போன்னு. அதுவே நம்பிக்கை இல்லை. ஏங்க அதை பற்றி பேசிக்கிட்டு நம்ம அடுத்த சப்ஜெக்ட்டுக்கு வருவோம். இப்போ அவர் போய் எல்லா இடத்துலையும் பேசுகிறாரு, ரொம்ப காரசாரமாக பேசுகிறாரு. இப்போ எங்கள் முதல்வர் தெளிவாக சொல்கிறார், மதவெறி அரசியலை மறந்துட்டு அது எடுபடலைன்னொன்னே இப்போ ஸ்டேட்டுக்கு ஸ்டேட்டு சண்டை போட விட்டாருனார். என்ன காரணம்? அவர் அழகாக அங்கே போய் திரும்பி சொல்கிறார், நாங்கள் வரிக்கு வரி இங்கே விளக்கம் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஆனால் அவர்கிட்ட வந்து நீங்கள் எந்த விளக்கத்தையும் வாங்கின வரலாறு கிடையாது. நாங்கள் தெளிவாக விளக்கம் கொடுக்குறோம். நாங்கள் எங்கே ஊப்பிக்காரனை திட்டணும்? யூபியில் இருக்க மக்களை நாங்கள் என்னைக்கு திட்டியிருக்கோன்னு இவர் அங்கே போய் சொல்கிறார். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்களெல்லாம் யூபியில் இருக்கக்கூடிய உங்களை கேவலமாக பேசுகிறார்கள். யா நாங்கள் பேசுகிறது அவனுக்கு எங்கேயா புரியுது? மோடிக்கு புரியுதா? இப்போ இந்த ரெண்டு பேரும் இவ்வளோ தெளிவாக ஆட்சி எப்படி நடத்தணும், மோடி எப்படியெல்லாம் பேசணும்னு சொல்லி எங்கள் அண்ணன் தியாகம் அண்ணன்னு சொன்னார்.
இல்லை நீங்கள்
இந்த ரெண்டு அட்வைசரை கூட வச்சுருந்தா கூட ஒரு நாலு சீட்டு அதிகமாக ஜெயிக்கும். அதுக்கும் வழி கிடையாது. அதை விட்டுட்டு ஊப்பிக்காரன்ட்ட போய் தமிழ்நாட்டுக்காரன் உன்னை தப்பு தப்பாக பேசுகிறான்னா அப்போ அவன் திரும்பி கேட்பான், ஏயா அங்கே எங்களை திட்ட விட்டுட்டு நீ கேட்டுட்டு சும்மா வந்தியான்னு கேட்பான். இதெல்லாம் ஒரு பிரைம் மினிஸ்டர் பேசுகிற பேச்சாங்க. அதை கடந்து இன்னொன்று தெளிவாக சொல்கிறார், எப்படி புல்டோசரை பயன்படுத்தணும்னு.
இன்னும் சொல்ல போனா எண்பத்தி நாலுல இந்திரா காந்தி இறந்த பிறகு சீக்கியர்களை படுகொலை செய்த அந்த வகையிலிருந்து
அண்ணா அண்ணா இருண்ணே இருண்ணே அண்ணா அண்ணா நான்
சரி
வருவோமா?
வரேண்ணே இருண்ணே அண்ணா அண்ணா நான் நீ பேசும்போது நான் ஏதாவது குறுக்கிட்டேண்ணா.
சரி சரி, நீங்க நீங்க தொடருங்க தொடருங்க.
நீங்கள் தான் ஆரம்பிக்கும் போதே சொன்னீங்க இந்த ரெண்டு பேர் மேலே எனக்கு ரொம்ப மரியாதை இருக்குன்னீங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னால் எங்கள்கிட்ட இருக்கும்போது என்னையும் மதிச்சிங்க, பிஜேபிக்கு போனோன்னு என்னைய மதிக்க விட்டீங்க.
உங்க அப்பா வெற்றி கொண்டான் அவர்களே, ஐயா வெற்றி கொண்டான
இல்லை
அது
நான் மதிச்சுப்பேன்.
பிஜேபிக்கு போனேன்
அது
அது வேற, அது வேற.
அண்ணா, நீங்கள் பிஜேபிக்கு போன பிறகு என்னை மதிக்கலை,
அதுக்காக வந்து ஐயா
இல்ல, அது பழைய பழைய சகோதர சண்டையின் தொடர்ச்சியாக கூட இருக்கலாம்.
அவ்வளோதான். அதை தாங்க சொன்னேன், அவர் பாசத்தோடு
நீங்க தொடருங்க. இப்ப
திமுக என்ன பேசுறாங்க?
சொன்னேன். அவர் பாஜக போனார்னு என்னை மதிக்கலைன்னு. நான் சப்ஜெக்ட்டுக்கு வரேன். புல்டோசரை எப்படி பயன்படுத்தலான்னு ஒரு பிரைம் மினிஸ்டரும் ஒரு சீஃப் மினிஸ்டரும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. இதுதான் தேர்தல் பிரச்சாரம். எப்படி எல்லாம் பயன்படுத்தணும், டயர் எப்படி இருக்கும், இன்ஜின் எப்படி இருக்கும், இதெல்லாம் வந்து எங்கள் யோகி ஆதித்யநாத் கேட்டுக்கோங்க. அவர் தான் ரொம்ப நாளாக புல்டோசர் டிரைவராக இருந்தார். இப்படி எடுத்துக்கலாமா? நான் இப்படி தான் ஒரு பிரைம் மினிஸ்டர் பேசுகிற பேச்சா?
அதுக்கு தான் விளக்கம் கொடுத்தாரு. ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்காக ஆக்கப்பூர்வமாக மட்டும் புல்டோசரை பயன்படுத்துவாங்க.
நான் திரும்பி சொல்லுவேங்க, ஆக்கப்பூர்வமாக எதுக்கு நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னு. அவர் சொன்ன நோக்கம் உங்களுக்கு தெரியுமா? ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவன் பங்களாவுக்குள்ள நுழைஞ்சிட்டாலே இந்த பங்களாவே இடுறான் பாரு, அதுக்கு தான் அந்த புல்டோசரை பயன்படுத்துகிற அழகு அந்த முதல்வருக்கு தெரியும். ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவன் திண்ணையில் உட்காண்டானா திண்ணையை தட்டி தூக்குடான் பாரு, அதுக்கு தான் அந்த புல்டோசரை எப்படி பயன்படுத்தணுங்கிற அழகு யோகி ஆதிநாத்துக்கு தெரியும். இதை தான் பிரதமர் கோடிட்டு காட்டினார். இதெல்லாம் அண்ணன் செல்வத்துக்கு தெரியாது, தெரிய வாய்ப்பு கிடையாது.
தவறான கருத்தையே பதிவு பண்ணாதீங்க. வேங்க வயலை மறந்துடாதீங்க. தமிழ்நாட்டினுடைய வேங்க வயலை மறந்துடாதீங்க.
இப்போ அடுத்த சப்ஜெக்ட்டுக்கு வருவோம். காங்கிரஸ் ராமர் கோயிலை இடித்து விடுவார்கள். சரி, அது வந்து அதுக்கப்புறம் அந்த முடிவெல்லாம் அவங்க முடிவு எடுக்கட்டும். நான் என்ன கேட்குறேன், இப்போ இடித்தது யார்? குட்டி ராமரை கொண்டாந்து உள்ளே வச்சுட்டு சுற்றி பெரிய ராமர் இருந்தான். ஒரு மூவா ஒரு முந்நூறு ராமர் இருந்தார். இருந்தார் என்ன? அந்த அயோத்தியில் முந்நூறு ராமர் இருந்தார். இந்த முந்நூறு ராமரையும் இடித்து தூக்கி எறிஞ்ச ஆள் யார்? இப்போ அதுக்கு விளக்கம் யார் கொடுப்பா? நான் சொல்கிறேன், ராமர் கோயில் முந்நூறு ராமரை இடித்து கொன்னது பிரதமர் மோடியும் யோகி ஆதித்யநாத்னு சொல்லுவேன். இதுக்கு தான் அந்த புல்டோசரை பயன்படுத்துனாங்கன்னு சொல்லுவேன். என்னங்க அழகு?
அன்னைக்கு ரொம்ப கடுமையான வார்த்தைகள் எல்லாம் சொல்லாதீங்க.
குட்டி மொத்த ராமரை க்ளோஸ் பண்ணிவிட்டு உள்ள குட்டி ராமரை வச்சுட்டு வந்திருக்கீங்க.
அதாவது அத ஒண்ணு தமிழர்களை கொலை செய்த கொலைகார பாதகர்கள் வந்து காங்கிரசும் திமுகவும் அதை அது சார்ந்தவர்களும்.
இதில் ஒரு ரொம்ப அழகாக வந்து
இதை விட்டுட்டு நீங்க கொலை கொலை இருக்கீங்க.
அண்ணா அண்ணா ஏதாவது அண்ணா ஏதாவது தமிழ்ல ஹிந்தி பேசுனீங்களா தெரியல.
இல்ல, நம்ம இன்னை இன்றைக்கு வந்துருவோம், இன்றைக்கு வந்துருவோம்.
இல்ல, ஒன்னரை லட்சம் தமிழர்களை கொன்று குவித்த காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் திமுகவும் சேர்ந்து கொலை செய்தவர்கள், படுபாதகம் செய்தவர்கள்.
ஆ ம் சரி,
இல்ல
இதை மறந்து
அப்படிதான் நாங்கள் கொலை செஞ்சோமே.
இல்ல இல்ல செல்வம், அது பேசலாம்.
இருங்க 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 இருங்க, அவருக்கு அவருக்கு பேசிடுவோம்.
ரெண்டாயிரத்தி ஒன்பதில் இதே மே பதினேழு பதினெட்டு பத்தொன்பது காலகட்டத்தில் தான் அந்த இனப்படுகொலையும் அந்த கொடுமையும் நடந்தது.
இருங்க இருங்க, அவருக்கு விளக்கம் கொடுத்துருவோம். சார் சார்
வரப்போகுது.
உலகம் அதற்கு இன்னும் நீதி கொடுக்கவில்லை என்று ஒரு
அந்த
ஒரு ஒரே நிமிஷம் சார்.
போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நினைவேந்தல் அது தனி விவாதம்.
சார் நான் அவர்கிட்ட ஒரு வார்த்தை பேசுகிறேன் சார்.
நம்ம இன்றைய தலைப்புக்கு வந்துடும். ம்
பத்து வருஷமாக நீங்கள் எந்த கோயிலில் சார் மணி அடிச்சுக்கிட்டு இருந்தீங்க? நாங்கள் அங்கே ஏகே பாட்டிசன் எடுத்துகிட்டு போய் ஒன்றரை லட்சம் பேரை கொன்னுட்டோம். ஏன் நீங்கள் பிடிச்சி தண்டனை கொடுக்கல? என்ன அர்த்தம்? பேசுகிற பேச்சா இது?
அட விடுங்கண்ணே, அப்புறம் பேசுவோம்.
சரி, ம்
நீங்கள் அடுத்த சப்ஜெக்ட்டுக்கு வரேன் சார். தமிழ்நாட்டில் இந்தியாவில் இந்தியா இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்துவிட்டால் மனிதர்களுக்கான வளர்ச்சிக்கான அரசியலை செய்வோம்.
என்ன பேசுறீங்க?
இதான் நாங்கள் சொல்கிற முன்வைக்கிற பார்வை சார்.
நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் பிரதமர் என்ன சொல்கிறாருன்னா பிரதமர் என்ன சொல்கிறாருன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி சேர்த்து சொல்லிடுறேன்.
இருங்க வரேன்.
நாங்கள் ஒரு நிலையான அரசை வலிமையான பிரதமரை கொண்டு நடத்தியிருக்கிறோம். ஆனால் இந்தியா கூட்டணி வந்தால் அப்படி இருக்காது, ஒரு நிலையற்ற அரசாக இருக்கும், வருஷத்துக்கு ஒரு பிரதமர் இருப்பார்னு சொல்கிறார்.
இது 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 உங்கள் பார்வை சார், இது உங்கள் பார்வை சார். பிரதமர் வேட்பாளர் இல்லாத இடத்துல பிரதமரே அஞ்சு வேட்பாளர் பிரதமராக இருக்காங்கப்பா அப்படின்னு பயப்படுற இடத்துல தான் இந்தியா கூட்டணி இருக்குது. அதுக்கு விளக்கு அப்புறம் வச்சுக்குவோம். நான் சொன்ன அர்த்தம் எது தெரியுமா? மனிதர்களுடைய வளர்ச்சிக்கான அரசியலை செய்வோம், இதுதான் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால். ஆனால் நீங்கள் பத்து வருஷமாக மனுஷனுக்கான அரசியல் பண்ணல, மாட்டுக்கான அரசியலை செய்தீர்கள். பசுமாட்டுக்கான அரசியலை பண்ணீங்க. மாட்டை தொட்டால் கையை வெட்டுவேன், கழுத்தை வெட்டுவேன், கையை கட் பண்ணுவேன். இதுதான் உங்கள் அரசியலா? இதுதான் ஒரு பிரதமரோட பேச்சா? பொறுத்து கொள்ள மாட்டேன் பசுவதை. இப்போ நாங்கள் என்னவோ பசுமாட்டு வாழை பிடிச்சிட்டு வெடியை கட்டி விட்டுட்டு சுற்றின மாதிரி என்னங்க அர்த்தம்?
தூக்கில் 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 போடுவோம்னு நேற்று கூட.
இதெல்லாம் ஒரு பிரைம் மினிஸ்டர் பேசுகிற பேச்சா? ஏன் காட்டில் இருக்க சிங்கத்துக்கிட்டையும் புலிகிட்டையும் அப்ளிகேஷனை போட சொல்லுங்கள், அங்கே போய் சொல்ல சொல்லுங்கள் இந்த வார்த்தையெல்லாம். எங்களுக்கு மனுஷன் எங்களுக்கு தெரியும், எல்லா ஜீவராசிகளையும் நாங்கள் மதிக்கக்கூடியவர்கள். ஆனால் உங்களை மாதிரி மனுஷனையே மாட்டை தொட்டால் கொல்லுவேன்னு சொல்கிற புத்தி எங்களுக்கு கிடையாது. அந்த புத்தி யாருக்கா வருமா? இப்போ இவர் சொல்லிடுவாரா? இவர் சொல்லிடுவாரா? ஏ எனக்கு மனுஷன் முக்கியம் இல்லைடா, அந்த மாடு தான் முக்கியம், நீ தொட்டு போகிற உன்னை இங்கே வெட்டிடுவேன் அப்படின்னு சொல்லுவாரா?
அதை தாண்டி பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொன்ன நெறியை
என்னங்க அர்த்தம் இது? என்னங்க அர்த்தம்?
இதுக்கு
பின்பற்ற
சிங்கம் புலிக்கு இருக்கிற அறிவு தான் உங்களுக்கு இருக்கான்னு நான் கேட்பேன். அப்போ சொல்லுங்க, சிங்கம் புலிக்கு இருக்கிற அறிவு தான் உங்களுக்கு இருக்கா? அண்ணா தூத்துக்குடி செல்வத்துக்கு இருக்கான்னு நான் கேட்க மாட்டேனா? ஆனால் நான் கேட்கல, அது வேற விஷயம்.
கேட்க மாட்டேன்னு சொல்லி கேட்குறீங்க.
ஏங்க நான் கேட்க போகிறேன்?
சரி சரி, தொடர்ந்து பேசுவோம்.
இதெல்லாம் எனக்கு எது பிரச்சனை? நான் திரும்பி சொல்கிறேன்,
இல்ல
ம்
தமிழ்நாட்டு தமிழ்நாட்டு முதலமைச்சர், தமிழ்நாடு முதல்வர் தெளிவாக ஒரு தெளிவாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறோம்.
மாற்றி மாற்றி பேசுகிற பிதற்றல்கள் பேசுதான் அண்ணன் வெற்றி கொண்டார் பேசுவார், சூர்யா வெற்றி கொண்டார் பேசுவார், நான் கேட்க மாட்டேன்.
பெண்களுக்கான வளர்ச்சி, பெண்களுக்கான முன்னேற்றம், பெண்களுக்கான கல்வி, இது எல்லாம் நாங்கள் படிப்படியாக சொல்லிட்டு வந்தோம். உங்களுக்கு அந்த துணிச்சல் இருந்ததா? ஏன் ஊப்பிக்காரன்ட்ட போய் எங்களை மாட்டி விட்றீங்க? வேற ஒன்றும் காரணம் இல்லை. அங்கே போய் மெட்ரோ ரயில் ஏன் கலெக்ஷன் கம்மி ஆகுதுன்னா இலவசமாக பெண்களுக்கு பஸ் விட்டோங்கிறீங்க. இங்கே பயன்படுத்துறது ஊபி மக்கள் தான். ஊப்பியில் இருக்கிறவன் இல்லை, இந்தியாவில் இருக்க அத்தனை பெண்களும் தமிழ்நாட்டில் ஃப்ரீயாக பஸ்ஸில் போகிறாங்க. அது காரணம் தமிழ்நாட்டு முதல்வர். இது இருக்கு பாருங்க, இது இது திராவிட மாடல், இது திராவிட மாடல்.
கிடையாது, உடஞ்சு போய் உடஞ்ச பஸ், பஸ்ல சீட்டு கிடையாது, பஸ்ல சீட்டு.
அங்கே மோடி மாடல் எடுபடலை, அதனால் அங்கே போய் இதுதான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மாடல்னு அந்த ஊபி மக்கள் அங்கே போய் சொல்லுது. அதனால் அவருக்கு அங்கே பொறாமையில் வழி தெரியாமல் இங்கே பஸ்ஸில் ஏன் பெண்களுக்கெல்லாம் இலவசம் கொடுக்குறீங்க, இங்கே மெட்ரோ ட்ரெயினோட டிக்கெட்டு கலெக்ஷன் கம்மியாகுதுன்னா கலெக்ஷன்.
சரி.